ஹலோ, வணக்கம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் நாயகம் மிஸ்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு செவ்வி ஒன்று வழங்கியிருந்தார் ஒரு ஊடகத்துக்கு. அந்த செவ்வியை பற்றின ஒரு என்னுடைய புரிதல் உண்டு. அடுத்தது ஈபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஒரு ஆதங்கம் அது அதுண்டு. அடுத்ததாக கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஒரு அவருடைய ஒரு கொமெண்ட் உண்டு. இந்த மூன்றை பற்றியும் கதைக்கலாம் கொண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தரும்படி தரும்படியும் இந்த பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இப்போ செய்திக்கு போவோம். யாழ்ப்பாண பெரியாஸ்பத்திரியின் பணிப்பாளர் நாயகம் சத்தியமூர்த்தி அவர்கள் இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் ஒரு ஊடகத்துக்கு. அந்த ஊடகத்திலே அவர் சொல்கிற முழுக்களும் கவலைப்படுறார். அவர் தான் ஏன் இந்த மருத்துவத்துறைக்கு வந்தன், இந்த மருத்துவத்துறையை விட்டுட்டு வேறு ஏதாவது போயிருக்கலாம், இதை படிப்பிக்க போயிருக்கலாம், இல்லை வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு ஒரு கவலையை வெளிப்படுத்தியிருந்தார். அவர் மருத்துவத்துறைக்கு வந்து இருபத்தஞ்சி வருடங்கள் என்று சொல்லியும் இருபத்தஞ்சி வருடங்களாக புரியாத ஒரு புரிதல் இந்த இந்த முறை புரிஞ்சிருக்கண்டேக்கு நான் நினைக்கிறேன். இந்த அரசாங்கம் வந்தபடியாக இந்த புரிதல் வந்ததோ தெரியவில்லை. ஏனென்றால் சில பேருக்கு ஊழல்களிலே இருந்து ஊழல்களையே அப்படி அனுசரித்து போனவர்களுக்கு ஒரு நல்ல நிலையை சமாளிக்க முடியாமல் இருக்குது. வேறு ஒரு மாதிரியான ஒரு தாக்கத்தை கொண்டு வந்துட்டது. இது என்னடா இது இப்படி வந்துட்டது, நாங்கள் நினைச்சதெல்லாம் செய்து நாங்கள். அடுத்தது பாராளுமன்ற எம்பிக்களுக்கு எம்பிகளுக்குன்னு சொல்லி முந்தைய ஒரு நிதி கொடுக்கப்படுறேன்னு சொல்லியும் அந்த நிதியெல்லாம் நிப்பாட்டியாச்சு. இப்போ எல்லாம் புரிஞ்சு கொண்டு அந்த அரசாங்கம் என்ன பிரச்சனை என்னென்னு சொல்லி அந்த அந்த குறைபாடுகளை அந்த எம்பி மூலம் தெரிஞ்சு கொண்டு அந்த கொடுப்பனவுகளை நான் நினைக்கிறேன் அரசாங்க அதிபர் மட்டமாகவோ அல்லது அந்த அரச ஒழுங்குகள்படி, அரசு ஒழுங்குன்னு சொன்னால் அரசாங்க அதிபர் விதானை அப்படி போய் அந்த முறையின்படி அந்த ப அந்த கொடுப்பனவுகளை செலுத்த போதோ தெரியலையே. அப்படி தான் அந்த நிலையை கொண்டு வந்துட்டது போலடாக்கு. முந்தி ஏண்டா என்னென்னு சொல்கிறேன்டா, ஒரு ஒரு எம்பி போவார், போய் parliament இல் கதைப்பார், கதைச்சு போட்டு சொல்லுவார், என்னுடைய தொகுதியிலே இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எலக்ட்ரிக் லைட் போட வேண்டி இருக்குது, ரோட்டு போட வேண்டி இருக்குது, இதுக்கு இவ்வளோ தேவை என்று சொன்னோன்னே ஒரு பதினையாயிரம் கோடி செலவழியும், சரி ஒரு பத்து கோடியை நீங்கள் தாருங்கன்னு சொன்னால் அந்த பத்து கோடியை அவர் கொடுத்தோன்னே அவர் கொண்டு போய் அதை செய்வார் என்று சொன்னதை அதை தடுத்து அதை விரும்ப இல்லை போல இப்போ இருக்கிற அரசாங்கம். இப்போ சரி லைட்டு போடணும், லைட்டு எலக்ட்ரிக்கு அந்த எலக்ட்ரிக் போட்டுக்கு அதை அறிவிப்போம், மற்ற தெரு போடணும், அது பிடபிள்யூடியோ என்னவோ அதுக்கு அதிலே அறிவித்து ரோட்டை போட பண்ணுவோம். மற்றது பள்ளிக்கூடத்துக்கு தண்ணி வே வேணும், குடிநீர் வேணும் அப்படி என்றால் அதை அரசாங்க அதிபர் பணிமனையிட்டு சொல்லி அதை செய்விப்போம் என்று சொன்னால் இது தொடர்பாடலுக்குள்ள ஆள் மாதிரி இந்த எம்பி வந்துட்டுன்ற மாதிரி ஒரு ஆதங்கம் நேற்று முந்தின நாள் எனக்கு அறியக்கூடிய இருந்தது. அப்படி தான் வந்துட்டு ஒரு. அதே போல் இந்த முந்தி ப பணிப்பாளராக இருந்த சத்தியமூர்த்தி அவர்கள் தான் நினைச்ச உடனே அந்த ஆஸ்பத்திரியை என்ன மாதிரியும் பெய்யலாம், புனரமைக்கலாம், அல்லது வேறு ஒரு கட்டடத்தை கட்டலாம், அல்லது ஒரு ஒரு நிர்வாகத்தை இன்னும் செய்யலாம் என்ற மாதிரி இருந்தது. ஒரு கட்டிடங்கள் கட்டுறேன்னு சொன்னால் கூட த தன்னுடைய தான் தான் பணிப்பாளர் நாயமாக இருக்கிறார். அவரது தலையிட்டு இவ்வளோ இவ்வளோ பேர் உண்டு அது இந்த கோட்டேஷனை போட்டு செய்யங்களே அதுக்கு ஒரு கைவிட்டு ஒரு ஒரு ஊழலை செய்து கொள்ளலாம் அந்த மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் நிப்பாட்டுப்பட்டுட்டு அந்த மாதிரி இருக்குது. ஆனபடியால் அவருடைய ஆதங்கம் வெளிப்படுறதுலேருந்து பார்க்கல ஏதோ பிரச்சனை இருக்குது அந்த மாதிரி தான் இருக்குது. அவர் சொல்லிக் கொள்கிறார், தனக்கு சங்களுக்கு சம்பளம் காணாது. ஒரு டாக்டர்மாருக்கு சம்பளம் எவ்வளோன்னு கேட்க சொல்கிறார், ஒரு லட்சத்தில் இருந்து குறைஞ்சது ஒரு மூன்று லட்சம் ரூபா வரையும் பெறும். இதெல்லாம் காணாது. ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிறோன்னு ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைக்கிறான், ஒரு மாதம் அவன் வருமானம் என்ன, அதுக்கும் இதுக்கும் கணக்கு கிடைக்கல எப்படி இருக்குமென்னு சொல்லிக்கல ரெண்டு ஒரு குழந்தை தினமே சொல்கிறார். அவர் சொல்லி பாருங்கோ, ஒரு ஆசிரியருக்கு இவ்வளோ சம்பளம், ஒரு ஒரு கிளாக்குக்கு இவ்வளோ சம்பளம், ஒரு தபால் பியோனுக்கு இவ்வளோ சம்பளம்னு பார்த்தால் ஒரு தபால் பியோன் அவ்வளோ சைக்கிள் ஓடி அவ்வளோ எல்லாம் திரிஞ்சு போய் தான் தபால் கொடுக்குறதா இருக்கும். ஒரு ஆசிரியர் காலம் விடிய ஒழுங்கிட்டு போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் படிப்பிச்சு போட்டு ஏழரை மணிக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு திரும்பி வரணும். அவருக்கும் கணக்கு வேலைகள் இருக்குது. அவருக்கும் ஒரு சம்பளம் நாற்பதாயிரம் ஐம்பதினாயிரம் எண்பதினாயிரத்துக்கு அப்படி தான் கிடைக்கிது. இவருக்கு ஒரு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் ரூபா சம்பளம் காணாதாம். ரெண்டைக்கு தேவைகளை கூட்டிக் கொள்ளலாம். எல்லாம் எனக்கு என்னுடைய வீட்டுக்கு நான் அது வேணும் இது வேணும் அப்படி இப்படி செய்யணும், நான் அதில் மாவுள் பதிக்கணும், உங்கள் குளி இருந்து படுத்து கிடந்து குளிக்கிற தொட்டி செய்யணும்னு சொல்லி செலவு வரும். மற்ற மக்களை போல் வாழ வேணும். நீ கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பிடிச்சதில் செய்யலாம் ஒழிய எல்லாத்தையும் இந்த இதிலேருந்து எடுக்கணும்னு சொன்னால் முடியாது. என்ன சம்பளத்தில் வேண்டாம், எல்லா வேலைக்கும் எல்லா ஒரு ஒரு குறிப்பிட்ட சம்பளம் தானே கொடுக்கப்படும். அடுத்ததாக அவர் சொல்கிறார், மக்கள் சரியாக கவலைப்படுறார், மக்கள் எல்லாம் சொல்லொலி கேட்கறது இல்லை, எல்லாம் உடனடியாக கேள்வி கேட்கணும். ஒருத்தருக்கு ஒரு வைத்தியம் செய்து அவருக்கு இறந்து போனார்ன்னு சொன்னால் உடனடியாக கேள்வி கேட்கணும். மற்றது ஒரு தனியார் துறையில் போய் கேட்பினுமோ அந்த மாதிரியெல்லாம் கேட்குறார். மற்றது இரத்தத்தை விற்பனை செய்யக்கூடாது, இலங்கையில் அப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு சொல்லி உலகத்திலையும் அப்படி தான் சட்டம் நினைக்கிறேன், குருதி விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த இரத்த வங்கி அந்த அதுக்கான உரைநிலையில் வைக்கிறதுக்கெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரியில் அந்த இடங்கள் எல்லாம் இருக்குது. ஒரு பெரிய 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 ஆஸ்பத்திரிகள்லையும் அப்படியான இடங்கள் தான் அந்த ரத்தம் அந்த வைக்கிறது. அப்போ தனியார் ஹாஸ்பிட்டல்களில் ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, இரத்தம் போகணுமென்று சொன்னால் இங்கே இருந்தால் கொடுக்குறது ரத்தம். அந்த நோயின் தன்மை அவருக்கு என்ன நடக்குது என்றதை பார்த்து போட்டு கொடுக்குறதாம். கொடுத்தால் அதுக்கு காசு வாங்குறது இல்லைன்னு சொல்ல அங்கே குறிப்பிட்ட சொல்லி நம்ம என்ன மாதிரி என்று சொன்னால் ஒரு ரத்தம் போகணுமென்று சொன்னால் பெரிய ஆஸ்பத்திரியிலேருந்து எடுப்பிக்கிறோம் நாங்கள், இதுக்கு அஞ்சு லட்சம் ரூபா காசு கட்டணும் என்று சொல்லி பில் போட்டு காசோ இல்லை பில் போடாமலோ காசை வாங்கிக்கொண்டு தான் ரத்தம் விற்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ நாளும் நாங்கள் அறிஞ்சது. இப்போ டாக்டர் சொல்கிறார் அது இல்லை, அப்படி இல்லை. ரெண்டு இலைகளை அந்த இதுக்கு இவர்களுக்கும் அந்த தனியார் ஆஸ்பத்திரிக்கும் இந்த இவர்களுக்கும் லிங்க் இருக்குது, இவருக்கும் அந்த இவ ஊழல் அங்கே இருக்குது என்று தெரியுது. இதுகளை பற்றி கேட்கல அவர் சொல்கிறார், அதை பற்றி எனக்கு தெரியாது, காசு பண்ணுறதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறார். மக்கள்லாம் பிள்ளையானாக்கள், மக்களுக்கு புரியவே இல்லை, அதில் புரிய வைக்க முடியாது, ஆனபடியால் நாங்கள் வெளியேறதுக்கு இருக்கிறோம் என்று சொல்கிறார்.
ஆஸ்பத்திரியில் நடந்த அந்த மரணம் அதுக்கு நியாயப்படுத்துகிறார். அதுக்கு ஏதோ ஒரு இது ஒரு வருத்தம் வந்துட்டு அந்த பிள்ளைக்கு, அது அப்படியெல்லாம் வரும். அது மருத்துவர்களுக்கு தான் தெரியும். உடனடியாக போய் எதிர்வினையாற்றுறதோ சனங்கள் அப்படி செய்தால் என்னென்னு செய்யலாம், அது ஒரு விஷயம் இருக்குது தான், அதிலே அப்படி இருக்குது. அதே நேரத்தில் இன்னொன்று என்னென்றால், ஒரு ஒரு பெண் ஒரு கர்ப்பம் தரித்து பத்து மாதம் வரைக்கும் ஒரு ஒரு கிளினிக்கு போவாள். ஒரு முன் உதாரணமாக அந்த கிளினிக்கை தான் வைக்கிறது. அந்த கிளினிக்கு போய் ஒரு மூன்று மாதத்திலிருந்து அந்த ஒன்பது மாதம் வரைக்கும் கிளினிக்கு போய்க்கல அவ சொல்லி அந்த குழந்தை என்ன மாதிரி படுத்திருக்குது, அது நிமிர்ந்துட்டுதோ, அது கரைச்சலாக இருக்கோ, பிறக்கிறதுக்கு இடைஞ்சலோ இல்லையோ, சுகப்பிரசவமோன்றதை சொல்லிவிடணும். இதைத்தான் நம்பி வச்சு கொண்டிருக்கிறோம். இதுதான் மருத்துவம், விஞ்ஞானம் இப்படித்தான். இது உள்ளிட்டு பார்க்குறது இல்லை, மற்றது இதுக்குள்ளே என்னென்ன மாதிரி என்று சொல்லி பிறந்த பிறகு முடிவு எடுக்கிறதும் இல்லை. இது படிப்படியாக அந்த மூன்றாவது மாதத்திலிருந்து அந்த தாய்க்கு அந்த இது நடந்து கொண்டிருக்கும், கிளினிக் நடந்து கொண்டிருக்கும், நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி கொண்டு வந்து இங்கே புற குழந்தை பிறப்பின் போது மரணம் ஏற்பட்டால் ஆக்களுக்கு சந்தேகம் வரும். கிளினிக்கில் நீங்கள்லாம் சொன்ன நீங்கள் இப்போ இந்த முறை ரெண்டு இறந்தது, இதுக்கு மறுமொழி சொல்லுங்கன்னு கேட்பினோம். அப்போ இது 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 மாதிரி தொடர்ந்து நடக்குதாங்க. தொடர்ந்து நடந்தபடியாக கேட்டிருக்கணும். கேட்டோடனே அதெல்லாம் கேட்கக்கூடாதான், அதுக்கு இது போலீஸ் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, அங்கே போய் சொல்லுங்க ரெண்டு சொன்னால் உணர்வு மயமாக அப்படி செய்யணுமோ. இவர் சொல்கிறார் தன்னிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தான் போய் இவர் ரொம்ப உடனடியாக என்ன செய்யணும்டா போலீஸில் போய் சொல்லி இப்படி இப்படி நடந்து போச்சுது ரெண்டு சொல்லி இவை இவையில் செய்யலாமே, அது தனி அதை பற்றி அதை அந்த அந்த வேலையில் செய்யலாம் தானே. போலீஸில் போய் சொல்லி இல்லை நீதிமன்றத்தை சொல்லி இப்படி ஒரு மரணம் நிகழ்ந்துட்டது, மக்கள் குழம்பிட வேணும், அதனுடைய இதுக்கு என்னன்னு சொல்லி உடனடியாக ஒரு விசாரணை நடத்தி விசாரணை போட்டு ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு சொல்லலாமே. அது ஒன்றும் இல்லை, அதை அப்படியே போட்டு கிடப்பில் போட்டுட்டு அவை போயிடுவேணும். அப்போ சனத்தை குறை சொல்கிறது. இடத்துலையும் அவர் சொல்கிறார், மக்கள் விளையானவர்கள், புரிஞ்சு கொள்ளக்கூடியவர்கள் இல்லை, மருத்துவத்துக்கு கண்டு தனிப்பட்ட ஒரு ஒன்று இருக்குது, மற்ற கேள்வி கேட்கவே கூடாது. இதுக்கு எல்லாத்துக்கும் நான் நினைக்கிறேன் அர்ஜுனா ராமநாதன் இப்போ எம்பிஏ போயிட்டார். இவருடைய சில ஊழல்களை இப்போ பாம்பின்கால் பாம்பறையும் என்று சொல்லி மாதிரி இவர்களுடைய ஊழல்கள், மருத்துவத்துறையின் ஊழல்களை அவருக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பார். அவர் போய் போட்டு கொடுத்துருப்பார், இப்படி இப்படி நடக்குதுன்னு சொல்லி. அவர் அவர் எம்பிஏ போகிறது அதுக்காக தான். அப்போது போய் சொல்லிட்டாருண்டோடனே ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னோடனே தான் இந்த கருத்து இப்படி வருகுது. அதில் தப்ப முடியாட்டியும் இப்படி கருத்துக்களை சொல்கிறோம், திக்கு முக்காடிக்கொண்டு சொல்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த அரியாலையில் ஒரு இடம் தக்க பார்த்து அதில் ஒரு கட்டிடம் கட்டி அதில் ஒரு கண்ணாஸ்பத்திரி கட்டுறதுக்கு வலிக்கிறேன்ட்டு இருந்தவர். மருத்துவ இவருக்கே சொல்கிறார் இப்போ வேலை கூடான்னு சொல்லி. இப்போ இது கண்ணாஸ்பத்திரி அரசாங்கத்தில் விட வேண்டியானே, வேறு ஒரு நிர்வ நிர்வாகத்தை வச்சு அதை கட்டி அதுக்கு ஒரு கண்ணா டாக்டரை போட்டு வையான்னு சொல்லி இவர் என்னதுக்குள்ளே போய் பணிப்பாளர் தான் தான் பணிப்பாளர் இருக்க வேணும், கேள்வி கேட்கக்கூடாது, ச கட்டடம் கட்டடம் எல்லாம் கட்டணும், வேலை கூட வேலையை குறைச்சி போட்டுருங்க. நீங்கள் நீங்கள் கண்ணாஸ்பத்திரி போகண்டாம், அதுடைய ஆலோசனையை கொடுங்கோ, வேறு ஆக்களை கூட்டி வந்து செய்ய சொல்லுங்கோ, ஒவ்வொரு நாளும் டெலிஃபோன் அடித்து சொல்லுங்க இவ்வளோ கதைங்கோ.
அப்போ பேருந்து அதுகளில் கரைச்சல் கரைச்சல் போட வேண்டாம். இப்போ அதெல்லாம் வெளியில் வரப்போகுது. அது அர்ஜுனா ராமநாதன் சொல்லியிருக்கிறார், ஒரு அறிவிச்சல் போட்டிருக்கிறார், இந்த வெளிநாடுகளில் இந்த நிதி வர்றது அது எல்லாத்தையும் உடனடியாக நிறுத்தி வையுங்கோ என்று கேட்டிருக்கிறார். பாராளுமன்றத்தில் கேட்டிருக்கிறதாக ஒரு கேள்வி. இது இனி இதை செய்ய முடியாமல் வந்துட்டுது. நெரு நானும் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனபடியால் இதில் நெருக்கடி வரப்போகுதுன்றோன்னே அவருடைய ஆதங்கம் அப்படி இருந்தது. என்னென்ன வரப்போகுதுன்னு தெரியல, நடக்கிறத பார்ப்போம். ஆனால் சத்தியமூர்த்தின்ற ஊழல் அதுகள் இருக்குதுன்றது தெரியுது. ஊழல் தப்பிக்கிறதுக்காக நிறைய ஆட்கள் மக்கள் மீது கோவி கோவப்படுறார், சமூகத்தில் கோவப்படுறார், இறந்த இறந்து போனவர்களில் கோவப்படுறார், உறவினர் அந்த நோயாளர்கள் என்ற பலியான மக்கள் என்ற குடும்பங்களில் கோவப்படுறார், கேள்வியை கேட்கக்கூடாதுன்றார். இப்படி தான் கதை கதை இருக்குது. அப்போ என்னது படித்த என்னத்துக்கு எல்லாம் போச்சு, நம்ம டாக்டருக்கு போச்சு நம்மோண்ட என்ற கவலை தான் உங்களுக்கு வருகுது. சரி, இதை இதை இப்படியே விட்டுட்டு அடுத்தது என்னென்னு சொன்னால், டக்ளஸ் தேவானந்தா ஈபிடிபி கட்சியின் செயலாளர் நாயகம், முன்னாள் கடல் தொழில் அமைச்சராக இருந்தவர். அவர் வெல்லுவார், ஒரு எம்பி என்றாலும் பெருமென்று தான் எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. கடைசி நேரத்தில் இந்த என்பிபி இப்படி வந்து ஒரு புயலடித்து எல்லாரையும் கொண்டு போவோம்னு தெரியல. அது வெறும் வரைக்கும் எல்லாரும் நினைச்சது என்னென்னு சொன்னால், டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் ஒரு எம்பி என்றாலும் வருமானம் நினைச்சு கொண்டு வந்தது. அதை அவரும் நம்பிக்கொண்டிருந்திருக்கிறார்களோடக்கு அவர் பரவல ஆக்களை விட்டிருந்தவர்கள் நினைச்சு துலா சிலாபம், புத்தளம், கொழும்பு அண்டெல்லாம் ஆக்கள் இறக்கியிருந்த கேள்வி அங்கே எல்லாத்துக்கும் மூன்று நாலு பன்னெண்டு ஓட்டோட விழுந்து எல்லாம் காலை வாரி விட்டுட்டு தண்டோடனே அவரும் சொல்கிறார், இந்த இந்த இணையதளங்கள் மற்றது இந்த சமூக வலைத்தளங்கள் என்ற அநியாயத்தால் தான் தனக்கு தோல்வி வந்த வேண்டும். கடைசி நேரத்தில் விண்ணன் என்ற ஒருத்தர் தனக்கு எதிராக ஒரு பேட்டியை அளித்து ஒரு ஒரு செய்தியாளர் மாநாட்டில் இல்லாத பொல்லாத சொன்னதால் வந்த வினை என்று சொல்லியும், அதில் அவர் இல்லாத பொல்லாத சொல்லியிருந்தால் அவரை பிடிச்சி உடனே போலீஸில் போய் என்ட்ரியை போடலாம் தானே, நீதிமன்றத்தில் போயிடலாம். இவர் மந்திரியாக இருந்தவர், ஒரு அமைச்சராக ப முப்ப முப்பது வருஷம் இருந்தவர், போய் ஓ அதுக்கெல்லாம் இடங்கள் தெரியும் தானே அவருக்கு. அதை கொண்டு கொடுத்து அந்த முன்னனை போய் இப்படி ஒரு பொய் குற்றச்சாட்டு சொன்னவர் இந்த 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 உலகத்தையும் பாருங்க, உலகிலே உண்டுமே, நான் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லலாம் தானே. விண்ணனை சொல்கிறார், அவருடைய பேர் விண்ணனண்டு எப்படி வந்தண்டு உங்களுக்கு தெரியும். அந்த விண்ணனண்ட பேர் வந்ததே அவர் இருக்கலாம். அவரும் ஒரு, நானும் அப்படி தான் நினைக்கிறேன், அவர் விண்ணன் தான் இருந்திருப்பார். சில பேர் சொல்கிற அவன் பெற்றியான விண்ணன் என்று சொல்லி விளையாட்டில் கிளித்தட்டு விளையாட்டில் நாங்கள் வந்து சொல்கிறவர் தானே சொல்லுவோம், அவனை வெல்ல முடியாது, நாங்கள் அவன் மறைக்கிறான்டா அவனை மறைக்கிற இல்லை, ஏனண்டா மறைச்சால் ரெண்டு சூச்சி போட்டு அவன் போயிடுவான், அவன் பெரிய விண்ணன் என்று சொல்கிறான். அது மாதிரி இருந்திருக்கலாம். அப்போ அதை பற்றி சொல்லி கொண்டு வருகிறார். விண்ணனை பற்றிய விண்ணனாலேயும் மற்றது இந்த சமூக வலைத்தளங்களில் கொடுத்த ஆக்கள் கொடுத்த பேட்டியல் ஆக்கள் பிரச்சாரம் பிரச்சாரங்களை செய்து தன்னை கீழே விழுத்திட்டுன்னு வேண்டி சொல்கிறார். அவர் கடைசி நேரத்தில் ஓய்வு எடுக்கிறது தான் நல்லது. சரி, அவருடைய ஆதங்கம் அப்படி இருக்குது, அதை பார்த்து கொண்டு போய்களை. அடுத்ததாக சிவநேச சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் அவர்கள். பிள்ளையான் வந்து அவரும் இப்படி தான் சொல்கிறார்.
தன்னுடைய பாஸ்போர்ட்டை முடக்கி வச்சுட்டனும். என்னத்துக்கு முடக்கி வைக்கணும்? நான் வெளிநாட்டுக்கு ஓட போகிறது இல்லை, மடியில் ப கனம் இருந்தால் தானே வழியில் பயம், வழியில் பயம். நான் வழியிலையும் பயப்பட மாட்டேன், மழியிலையும் கனம் இல்லை, இவங்கள் பைத்தியக்காரங்கள் செய்கிறாங்கள் என்று சொல்கிறார். மூன்று தரம் அவரை கொண்டு புலன் விசாரணை செய்தாச்சுது குற்ற புலனாய்வுத்துறையில். முதல் ஐந்து மணித்தியாலங்கள், இந்த ஏழு மணித்தியாலங்கள், கடைசியாக மூன்றாம் தரம் போயிட்டு வர்றார். இனி இவருக்கு கொஞ்சம் நடுக்கம் வந்துட்டுது. மூன்றாம் தரம் நாலாம் தரத்தோட அல்லது அஞ்சாம் தரத்தோடு ஏதோ ஒரு முடிவுக்கு வரும். அந்த புலனாய்வுத்துறை, குற்ற புலனாய்வுத்துறை ஒரு முடிவுக்கு வரும். கொண்டு ரயில் ஜெயிலில் போடக்கூடும், அல்லது ரிமாண்டில் போடப்படும், அல்ல வழக்குக்கு சாட்டப்படும், ஏதோ ஒன்று வரும். ஆனால் அப்படியால் அவருக்கு தெரியுது, இந்த வழக்கு இல்லை என்றாலும் இன்னொரு வழக்கில் தனக்கு சிக்கல் இருக்குது, இந்த அரசாங்கம் ஒரு நெருக்கடியான வேலையை தான் செய்யும், இந்த மக்களும் பார்த்து போட்டு இனி இப்படி தான் பெறுவேணும், ஒரு ஒரு வழக்குகள் எட்டு சுற்றி சுற்றி போடுவேணும், போட்டால் அங்கேயும் ஒரு வழக்கில் மாட்டப்பட வேண்டி வரும் என்று தெரிஞ்சு போச்சுது. அவர் சொல்கிற என்னென்று சொன்னால், சர்வதேசமே இவரை பற்றி கண்காணிச்சிருக்கண்டா பார்க்க வேண்டியான சர்வதேசத்தில் உள்ள மனித உரிமைகள் ஆணையம் உண்டு, ஒரு சர்வதேச மனித உரிமைகள் க ஒரு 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 இணையம், ஒரு ஒரு ஆணையம் உண்டு, ஒரு மனித உரிமைகள் அமைப்பு உண்டு, சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு உண்டு. பிரித்தானியா வேண்டிய அரசுகிட்ட கேட்டிருக்குது, இப்படியானவர்களை வெளியில் விடக்கூடாது, இவர்களை வெளியில் போகாமலுக்கு ஒரு பிரயாண தடையை செய்ய சொல்லி சொன்னோன்னே இங்கே பாஸ்போர்ட்டை முடக்கம் செய்தாச்சு. அப்போ சொல்கிறார், பாஸ்போர்ட்டை என்னத்தை முடக்கணும்னா நான் என்னோட நானே ஓட போகிறேன்னு, உங்களுக்கு பைத்தியமோ மண்டப்புள்ளியானவங்களை எல்லாரும் வந்து சொல்லி போட்டு போகிறார். என்னென்னு சொன்னால், சர்வதேசம் வரைக்கும் இவரை பற்றி குற்றஞ்சாட்டப்பட்ட பொய் என்ற மாதிரி சொல்கிறார். யார் சத்தியமூர்த்தி சொல்கிறது மாதிரி தான் சொல்கிறார், மற்றது டக்ளஸ் தேவானந்தா தான் சொல்கிறார், மக்களில் தான் குற்றமும், மற்றது இந்த ஊடகங்கள்ட புள்ளி என்றார். அதே போல் இவரும் சொல்லி கொண்டு போகிறார். வேறவருடைய ஆதங்கம், வேறவர்களுடைய இயலாமை அப்படி இப்படி சொல்லுது என்று சொல்லி கொண்டிருக்கலாம். அடுத்ததாக இப்போ டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் நேற்றும் முந்தின நாளும் போய் இன்றைக்கும் நேற்றும் கொண்டு வந்து சாமான்களும் கொடுத்து மக்கள்கிட்ட வீடு வீடாக போய் பொதிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். ம நல்லது, சந்தோஷம். அவர் அப்படி செய்யணும் என்று தான் நாங்கள் முந்தியும் அவர் அவர் அவற்றை தேர்தல் நேரத்திலையும் அவரை என்கரேஜ் பண்ணி கொண்டிருந்தது. அவர் செய்த சில குழப்படியான வேலைகளும் சில முன்னுக்கு பின்முரணான கதை வந்தபடியாக அதை போய் விமர்சிக்க வேண்டி வந்தது. விமர்சித்தோடனே சில பேருக்கு அப்படி இப்படி தாறுமாற கொமெண்ட் எழுதினதும் இருந்தது. அதெல்லாம் கடந்து போயாச்சு. இப்போவும் கணக்கு பேர் அவர்களை விமர்சனம் வச்சு கொண்டிருக்கணும். விமர்சனத்தை தாண்டி மனுஷர் வாழ முடியாது. ஆனபடியால் அவர் நல்லது செய்தால் நல்லது தான். அவர் எது அவர் வெளில வேணும் தான் நாங்கள் நினச்சது. என்னென்னா சில பேரை வராமல் பண்ணுறதுக்கு சில பேர் வர வேணும் ரெண்டதுக்காக செய்தது. அவர் வந்தபடியால் இந்த சத்தியபுத்தி போலி ஆக்களை அந்த மா மருத்துவ மாபியாக்களை நிச்சயமாக ஒரு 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 வழி பண்ண வேணும். அவைகளுக்கு ஒரு குற்றம், அவைகள் குற்றம் இருக்கோ இல்லையோன்றதை முதல் முதல் பார்க்க வேணும். அதுக்கு ஒரு விசாரணை நடத்த வேணும். அந்த விசாரணை செய்கிறதுக்கு இப்படியான இந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கம் இருக்க அதுக்கு இப்படியான ஒரு ஆளும் போய் எம்பியாக இருக்கிறது நல்லது தான். அவர் ஏதோ ஒன்று செய்வார்ன்னு நினைக்கிறேன். இதையும் பார்ப்போம். இதையும் பார்த்து கொண்டு அடுத்தது நாளைக்கு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நண்பர்களே, என்னுடைய இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கோ. ஏனென்றால் இப்போ போன கிழமையில் இருந்த அளவு தான் இந்த சப்ஸ்கிரைப் இருந்து கொண்டிருக்குது. ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஸ்கிரைப் கூடும் என்று தான் நானும் ஒரு ஆதங்கம் பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு தான் என்னுடைய வளர்ச்சி. மற்றது என்னுடைய இந்த பெல் ஐக்கோனை அழுத்தி விட்டால் இந்த என்னுடைய செய்தி அடிக்கடி உடனடியாக வரும், வரக்கூடிய இருக்கும். இன்னும் மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியான செய்திகளை வெளியில் கொண்டு வருவோம், மகிழ்ச்சியான செய்தியை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு நேரம் அடுத்த இன்னொரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.